வணக்கம். புனிதா கணேசன், தலைவர், பாரத் கல்வி குழுமம், தஞ்சாவூர். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இன்னைக்கு அப்படின்னு சொன்னால், என்னை நேர்காணல் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணம். நான் யாரை பற்றி பேசப் போகின்றேன், யாரை பற்றி சொல்லப் போகிறேன் என்று சொன்னால், தமிழ் மொழியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய புகழ்பெற்ற தமிழ் சமூகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் குடிமை ஆட்சி பணியில் அதாவது சீஃப் செக்ரட்டரியாக இருந்த ஐயா வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்களை பற்றி நான் பேசுவதில் மிக பெருமை கொள்கின்றேன். காரணம், என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவம் தொடங்கி வாழ்வியல் பருவம் வரை அவரோடு பயணித்து கொண்டிருக்கின்ற பெரும் மகிழ்ச்சி எனக்குள் எப்பொழுதும் உண்டு. அவருடைய புத்தகங்களை வாசிக்காமல் நேசிக்காமல் நான் இருந்ததில்லை. அவருடைய ஏழாவது அறிவு என்னுடைய ஆறாவது அறிவை முன்னிறுத்தியது என்றுதான் சொல்ல முடியும். ஏழாவது அறிவு இது புத்தகத்தை நான் வாசிக்கும்போது எனக்கு ஆறாவது அறிவு செயல்பட தொடங்கியது. காரணம், அவர் வெறும் புத்தகங்களை விற்பனைக்காக எழுதுவத எழுதுபவர் அல்ல. அவர் புத்தகங்களை சொல்லாடலுக்காக எழுதுபவர் அல்ல. மிக பெரும் ஆளுமையான, மிக பெரும் நாட்டின் ஒரு மொழி, நாட்டின் மொழியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தமிழ் மொழியில் தன்னுடைய ஆளுமைகளை அப்படியே பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையில் நம்முடைய முதல்வரோடு பணியாற்றிய பெருமகனார் எவ்வளவு பணிகளை ஆற்றினார் என்று சொன்னால் அது மிக அளவிட்டு ஒப்பிட முடியாது. அவருடன் நான் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பதின் பருவத்தில் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நடந்தது. அதற்கு பிறகும் ஆசைப்பட்டேன், நடந்தது. அதற்கு பிறகும் ஆசைப்பட்டேன், நடந்தது. இப்பொழுது எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று நினைக்கும் போது இன்னும் ஆசை கூடுதலாக இருக்கின்றது. அப்படி என்ன என்று சொன்னால், எங்கள் கதாநாயகர் அவர். ஏன் கதாநாயகர் என்றால், இன்று ஆட்சியில் அதிகாரத்தில் ஆளுமையில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதனை அவருடைய புத்தகங்கள் எனக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. எனக்கு என்று சொல்வது என்னை மட்டும் நான் சொல்லவில்லை, நான் சார்ந்திருக்கின்ற பெண் சமூகத்தை பற்றி சொல்கின்றேன். அந்த பெண் சமூகம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அதே போல் அவருடைய புத்தகங்களை நான் வாசிக்கும்போது அறிவியல் இருக்கும், தொழில்நுட்பம் இருக்கும், இலக்கியம் இருக்கும், கதை இருக்கும், அதில் ஒரு கவிதையும் இருக்கும். அப்படி ஒன்றின் பின் ஒன்றாக பிணைந்த கூடிய இறையன்பு ஐயா அவர்களின் அந்த புத்தகங்கள் இன்று இவ்வளவு அத்தியாயங்களாக வெளிவரப்போகிறது என்கின்ற செய்தியை கேட்கும்போது வள்ளுவரையும் மிஞ்சி விடுவாரோ என்கின்ற ஆவல் எங்களுக்குள் பிறந்து கொண்டே இருக்கின்றது. காரணம், அவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை எழுதிய வள்ளுவர் ஒன்னே முக்கால் அடியில் தான் எழுதினார். இன்று நூற்றி எண்பது என்ற இலக்கை அடைந்து கொள்ள கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய எழுத்தாளர் ஆட்சியர், நம்முடைய தமிழ் இலக்கணத்தின் சொத்து. அவருடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது பதினெட்டாம் படிக்கட்டை ஏறிவிட்டோமோ என்கின்ற ஒரு மனநிறைவும் இருக்கின்றது. புத்தகங்கள் எப்பொழுதுமே தொட்டு பார்ப்பதற்கு தான் காகிதம், அதை படித்து பார்த்தால் ஆயுதம். அந்த வகையில் அவருடைய புத்தகம் எனக்கு ஆயுதமாக இருக்கின்றது. ஆயுதம் என்றால் எதற்கு பயன்படும்? பழம் நறுக்குவதற்கு பயன்படும், அல்லது ஆடைகளை அது கிழித்து தைப்பதற்கு பயன்படும், அல்லது ஒரு வரைபடம் வரைய பயன்படும். நாம் ஆயுதம் என்பதனை மாற்று சிந்தனையில் யோசிக்காமல் புதிய சிந்தனையில் யோசித்தோமானால் ஆயுதம், அதனால் அதை தான் பாரதியும் கூட சொல்லியிருப்பார், ஆலைகள் செய்வோம், பள்ளி சாலைகள் செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம் அப்படின்னு. ஏன்னா தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும் என்று. அப்படியாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் தற்காப்பு கலை ஆயுதமாக தான் ஐயா அவர்களின் புத்தகங்கள் இருக்கிறது. எங்களுக்கு தற்காப்பு கலை ஆயுதம் என்று சொன்னால் சிலம்பம், கத்தி சண்டை, வாள் சண்டை, போர் சண்டை, வேலு நாச்சியார் இவர்களை நல்லா உதாரணம் கொண்டால் ஐயா ஐயா அவர்களின் புத்தகத்தை வாசித்தோம் என்றால் இன்னும் பல வேலு நாச்சியார்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள் என்கின்ற ஆவல் இருக்கிறது. புத்தகத்தின் உள்ளே சென்று நான் ஊடுருவி செய்திகளை சொல்லாமல் மேலோட்டமாக அந்த தரவுகளை சொல்வதன் காரணம் என்னவென்று சொன்னால், இன்று ஒரு தனி ஒரு பெண்ணாக என் கணவரோடு அவருக்கு பழக்கம் இருந்தது. என் கணவருக்கு அவர் நல்ல பரிச்சயமானவர். அவர் மறைந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருந்த பொழுதும் ஒரு சந்திப்பில் அவர் என்னை கேட்டார், எப்படியம்மா இருக்கீங்க, தம்பி நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு. அப்போ முதல்நிலை மனிதனுக்கும் அந்த கடைகோடியில் இருக்கின்ற கணேசனாரை பற்றி தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் இவர்களுக்குள்ள இணைப்பு பாலம் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அதுதான் ஆட்சியாளர்களுக்குள்ள அடையாளம். அந்த ஆட்சியாளர்களுக்குள்ள அடையாளத்தை ஐயா அவர்களிடம்தான் கண்டேன், கண்டு கொண்டிருக்கின்றேன். இன்று என் மகன் நான்கு வயதாக என்னை விட்டு சென்ற, என்னுடைய கணவர் விட்டு சென்ற மகன் இன்று கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் காட்சி தொடர்பியல் துறை படித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதெல்லாம் காரணம் இவர்களை போன்ற எழுத்துக்களை நான் வாசித்ததன் காரணம். நிச்சயமாக இந்த விழா தஞ்சையில் மாபெரும் விழாவாக நடைபெறும், மாபெரும் கொண்டாட்டமாக நடைபெறும். ஏனென்றால் எழுத்துக்கள் கொண்டாடப்பட வேண்டும், எழுத்துக்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எழுத்துதான் இந்த சமூகத்தின் அடையாளம், எழுத்துதான் இந்த சமூகத்தை உருவாக்கக்கூடியது. ஒரு பேனா குனியும் போது ஒரு மனிதன் நிமிர்கிறான் என்று சொல்வார்கள். அந்த பே ஒவ்வொரு முறை ஐயா அவர்களின் பேனாக்கள் குனிந்து எழுதும் போதும் ஒவ்வொரு இளைஞர்கள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்கின்ற தத்துவத்தை நான் உணர்ந்து கொண்ட காரணத்தினால் தஞ்சையில் நடக்கப் போகின்ற ஐயா அவர்களின் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். நாங்களும் அதில் கலந்து கொள்வோம், நாங்கள் பங்கேற்பாளராக இருப்போம் என்கின்ற செய்தியை சொல்லி ஐயா அவர்களுக்கு பாரத் கல்வி குழுமத்தின் வாயிலாக நான்காயிரம் மாணவர்களின் சார்பாகவும் இருநூறு பேராசிரியர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயா நீங்கள் இன்னும் எழுதி கொண்டே இருக்க வேண்டும் என்ற என்னுடைய அவாவை தெரிவித்து பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். புனிதா கணேசன்.